சாயந்தரம் ஆனதும் பூமிக்குள்ள இருந்து வெளியில வர்ற ஒரு market, அதுல வியாபாரம் பண்ற பேய்கள், நடக்கிற அமானுஷ்யங்கள். இந்த கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போயிடலாம். இது ஒரு அழகான சீமார்ட். இதுல விற்காத பொருட்களே இல்லைன்னு சொல்லலாம். கூட்டங்களும் நிறைய இருக்கு. ஆனா சாயந்தரம் இருட்டானதும் ஆறரை மணிக்கு மேல அந்த கடைக்கு ஒரு ஆள் கூட வர்றதே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியாம ஓனர் ரொம்ப முழிச்சுக்கிட்டே இருக்கான். அவனோட பேரு தான் சதீஷ். இங்க ஒருத்தர் ஷாப்பிங்காக வர்றப்போ அங்க ஒரு பெரிய market இருந்தது. ஒரு காய்கார்கிட்ட காய் வாங்கலான்னு கூப்பிடுறப்போ
என்னப்பா என்ன வேணும்?
அவன் கொஞ்சம் மிரண்டு போனான். ஆனா அவர் அவன் கேட்ட காய்கறி எல்லாம் எடுத்து கொடுத்துட்றான். இன்னொரு
அண்ணே, எனக்கு ரோஜா பூ என்ன?
அவன் போன் நோண்டிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு கை வந்து பூக்களை கொடுத்தது.
இது எவ்வளோண்ணே?
அவன் எந்திரிச்சு பாக்குறப்போ உடம்பு ஒரு இடத்துலயும் கை அவன் முன்னாடி நின்னது.
நம்ம கடைக்கு ஏன் ஆள் வரலன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நாம் இந்த மரத்தடியில் இந்த ஃபோனை வச்சு நோட் பண்ணணும்.
காலையில அவன் அந்த கிரவுண்ட்ல வச்சுட்டு போயிட்டான். வீட்டுல போய் சிஸ்டம்ல உட்கார்றான். ஒண்ணுமே நடக்கல. இப்போ சாயந்தரம் மணி ஆறாகுது. சூரியன் மறைய தொடங்கி இருள் வர ஆரம்பிச்சது. இப்போ பூமிக்குள்ள இருந்து இந்த பேய்களோட சந்தை வெளியில வந்தது. மக்கள் கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் சூரியன் உதயமாகுச்சு. இந்த market பூமிக்குள்ள அப்படியே புதஞ்சு போச்சு. இத பார்த்து அவன் ஷாக் ஆகுறான். ஒரு கை சிஸ்டம்குள்ள இருந்து வந்து
இதுக்கு எல்லாம் காரணம் உங்க அப்பா தான். நாளைக்கு எங்க market வா.
சொல்லிட்டு போயிடுச்சு.
சாயந்தரம் ஆறு மணிக்கு அவன் அங்க போய் நிக்க, மறுபடியும் சூரியன் மறைஞ்சதும் அந்த market பூமிக்குள்ள இருந்து வெளியில வர்ற இவன் திகைச்சு போய் நிக்க அவ்வளோ ஆவியும் அவன் முன்னாடி வந்து நின்னுச்சு.
நாங்கள் இதே ஊரில் விவசாயம் பண்ணி காய்கறிகள் விற்றோம். மக்கள் எங்ககிட்ட தான் வந்து வாங்கினாங்க. ஆனால் உங்கள் அப்பா பெரிய மால் கட்டினாரு. ஆனால் மக்கள் யாரும் அவங்க கடைக்கு போகல, எங்களை தேடி தான் வந்தாங்க. இதனால கோபமான உங்கள் அப்பா சாயங்கால நேரத்தில் பாம்பு போட்டு கடையும் எங்களையும் காலி பண்ணிட்டாங்க. அதனால தான் நாங்கள் சாயங்காலம் ஆவிகளாக கடை நடத்துகிறோம்.
இதை கேட்டு அவன் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க அந்த பேய்களோட சந்தை கண்டினியூவா ஆறரை மணிக்கு வெளியில வந்து மக்களுக்கு உதவுனாங்க.